அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை இந்த பாக்ஸை வந்து நம்ம பிரிக்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது யார் அனுப்புனதுன்றதையுமே சொல்கிறேன். இப்போ உங்களுக்கே பேர் தெரியும் நினைக்கிறேன். பெரியசாமி அப்படின்னு இருக்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பீங்க பாருங்கள். இவர் வந்து நமக்கு வந்து இந்த வலை பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் இவர் தான். சுமார் ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்னாடி நம்ம வலை கொடுத்தோம். அந்த வலை எப்படி கொடுத்தோம் அப்படின்றதையுமே இந்த பதிவில் நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. ஏன்னா நம்ம இப்போ இது வரைக்குமே வந்து நிறைய வலை கொடுத்துட்டோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு வலைக்கு மேலே நம்ம கொடுத்துருப்போம். என்ன நம்மக்கிட்ட நிறைய பேர் வலை வாங்குறாங்க அப்படின்னாக்கா, ஆரம்ப காலகட்டத்தில் வலையுடைய வலையில் என்னென்னலாம் பயன்படுத்தணும், அதோடைய நிலைப்பாடுகள் என்ன அப்படின்னு சொன்னதுனால நம்மளை நிறைய நண்பர்கள் வந்து நம்மக்கிட்ட நம்ம பேசுகிறது, நம்ம என்ன ஒளிவு மறைவு இல்லாமல் நம்ம தொழில் பண்ணும்பொழுது அதை நம்ம நேசித்து நம்மகிட்ட பொருள் வாங்குறாங்க. இதுவுமே என்ன அப்படின்னா, இதில் என்ன பண்ணியிருக்கேன், இது ஆரம்ப காலகட்டங்களில், அதாவது நம்ம வீச்சு வலை வந்து நம்ம கொடுக்கும் பொழுது இதில் என்னென்னலாம் இடர்பாடுகள் இருந்தது அப்படின்றதையும் நான் அவர்கிட்ட சொன்னேன். இருந்தாலும் நம்ம வந்து வகுப்பாக நடத்தணும். நம்ம யூடியூப்பில் வலை எப்படி பின்னுறதுன்னு சொல்லி கொடுத்ததை வச்சு, ஸோ நல்லா சொல்லித்தரீங்க, நீங்களே வலை பின்னி கொடுங்க அப்படின்ட்டு ஒரு இர இரண்டாயிரம் ரூபாய் எனக்கு மூலதனமாக கொடுத்தாரு. நம்ம நிறைய படங்கள்லாம் பார்ப்போம் இல்லையா, யாராவது வந்து சின்னதாக மூலதனமான ஒரு பொருள் கொடுத்தாங்கன்னா அதை வச்சு அப்படியே மேலும் மேலும் அதை டெவலப் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அதே மாதிரி தான் அவர் ரெண்டாயிரம் கொடுத்தாரு. இன்றைக்கி நம்ம வந்து இன்றைக்கி நிறைய வலை ரா மெட்டீரியல் வந்து இன்றைக்கி அதிகப்படியாக வாங்குற அளவுக்கு, கம்பெனிக்கே போய் வாங்குற அளவுக்கு நம்ம அடுத்த நிலைப்பாட்டுக்கு வந்துருக்கிறதுக்கு காரணம்னா, தொழிலை வந்து சுத்தமாகவும் நேர்மையாகவும் நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய பிஸ்னஸ், அது எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் அது மேன்மை அடையிறதுக்கு இது ஒரு உதாரணமாக இருக்கும். என்ன அப்படின்னா, நம்ம வந்து வலைத்தொழிலில் நம்ம படித்தோம், நம்ம வேலைக்கு போயிட்டு இருந்தோம். இது ஒரு கலையாக ஒரு ஆசைப்பட்டு கற்றுக்கிட்டது. ஸோ நம்ம கற்றுக்கிட்டதை யாருக்காவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு தான் நம்ம யூடியூப் சேனலில் ஸோ நம்ம வீடியோ போட்டோம். ஆரம்ப நிலையில் நம்ம வீடியோ போடும்பொழுது நிறைய பேர் வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு அதை லேர்ன் பண்ணி அவங்களுமே வலை போட்டாங்க. வலை பின்னி நமக்கு ஃபோட்டோலாம் அனுப்பியிருப்பாங்க, அதுவுமே பதிவேற்றம் பண்ணியிருப்பேன். அடுத்த கட்டமாக இந்த வலை அவர் பார்த்துட்டு, பெரியசாமி அப்படின்றவர் பார்த்துட்டு நம்மக்கிட்ட சொல்லி, நமக்கு வலை நீங்கள் பண்ணி கொடுங்க சார் அப்படின்னும் பொழுது ரா மெட்டீரியலுக்கு ரெண்டாயிரம் பணம் அனுப்புனது. அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம அட் அட்வான்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இரநூறுவாய்க்கு மேலே வாங்கினதே கிடையாது. நம்ம ஒரு நான் எத்தனையோ ஒரு பத்து பதினஞ்சு மாடல் வெரைட்டிக்கு மேலே நம்ம வலை வந்து மாடலாக கொடுத்துட்ருக்கோம். நரம்பு, நூல், பெரிய சைஸு, சின்ன சைஸு, மடித்து வச்சு கட்டுறது, எப்படி வேணாலும் நம்ம கொடுத்துட்ருப்போம். ஆரம்ப நிலையில் நம்ம என்னென்ன பண்ணணுன்றதை நான் அவர்கிட்ட சொன்னேன். இங்கே பாருங்கள், இது வந்து ரெடிமேட் கை தான், நான் கை கவர் போட்டிருந்தேன். அதே மாதிரி உள்கயிறு பாருங்கள், உள்கயிறு வந்து முறுக்கே இருக்காது. அப்படியே நம்ம வந்துட்டு ஒரு ரெண்டரை கவுரு வாங்கிட்டு வந்து அப்படியே நம்ம உள்ளே வந்து சூளக்கயிறாக போட்டு கொடுத்தோம் ஆரம்ப நிலையில். அதே மாதிரி ஆரம்ப நிலையில் ரிங் எப்படி போட்டிருக்குன்னு பாருங்கள். ஒரு வளையல் மாதிரி இரும்பு மாதிரி கொஞ்சம் போட்டிருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். வளையாது பாருங்க, பெண்டு அப்படியே ஒரு மாதிரி மடக்கி போட்டு அலுமினியத்தில் போட்டிருக்குது. ஆனால் வெள்ளடிலாம் நம்ம இதே மாதிரி ரிங்கெலாம் நம்ம பின்னிட்டோம். பட் ஆனால் வந்து வளையம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ போடுற மாதிரி பிளாஸ்டிக்லாம் கிடையாது. அது ரொம்ப லைஃப் வருன்ற மாதிரிலாம் நம்ம பண்ணலை. ஏன்னா ஆரம்ப நிலை இல்லையா, எப்படி நம்ம அதை கொடுக்குறதுன்ட்டு அவர்கிட்ட நம்ம சொன்னோம், இதெல்லாம் நம்ம பண்ணோம் ஆமாம் அப்படின்ட்டு. குறைஞ்சது இந்த வலை வந்து இதில் நிறைய வேலைப்பாடுகள் கம்மியாக இருக்கும், அதையும் நான் காட்டுறேன் பாருங்கள், அதை எடுங்களேன். அதோட முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும், இதுதான் நான் கொடுத்த முதல் வலை. முதல் வலை வந்து இப்போ நம்மக்கிட்ட மறுபடியும் வந்திருக்கு ஒரு நான்கு வருடம் கழித்து. அவருக்கு அதுக்கு பதில் நான் ஒரு புது வலை கொடுத்துட்டேன். இப்போ இந்த வலையை வந்து சர்வீஸ் பண்ண கொடுத்துருந்தாப்புல, அதாவது ரிப்பேர் நம்மளே பண்ணுறோம் இல்லையா, அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இதை சர்வீஸ் பண்ண போகிறோம். எப்படி கேட்டிருக்காரு அப்படின்னா, சூளக்கயிறு வந்து நம்ம அப்போ ஆரம்பத்தில் கொடுக்கும்போது முறுக்கி, அப்புறம் முறுக்கயிறே இல்லை, இது ரெடிமேடு கயிறு. இப்போ எப்படி கேட்டிருக்காருன்னா, அவர் வந்து வளர்ப்பு கூட்டை வச்சுக்கிறதுனால நூல் வலையில் மடித்து வச்சு, அதாவது அந்த நார்த் பீப்புள் வட மாநிலத்தவர்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, மடக்கி வச்சு வச்சுருப்பாங்க வலை, அந்த மாதிரி கேட்டிருக்காப்புல. ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு நான் அந்த பதிவுமே உங்களுக்கு அனுப்புகிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த வலைக்கு பதில் இதே மாதிரி சூளக்கயிறு வச்சு நம்ம சொன்னோம், சூளக்கயிறு தான் சார் நம்ம பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொன்னதுக்கு சூளக்கயிறு வச்சு நம்ம ஒரு நாற்பது எம்எம்ல இதே நீல கலர் வலையை நம்ம கொடுத்துட்டோம். நம்ம ஏற்கனவே வீடியோலையும் போட்டிருப்போம், நீங்கள் பார்த்தா தெரியும். ஸோ இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நிறைய மீன்கள் பிடிச்சி விற்பனை பண்ணிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டே ரெண்டு வெள்ளடி தான் போட்டிருப்போம். அதையும் காட்டிடுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், கவுரு பாருங்கள், எவ்வளோ பெரிய கயிறு பாருங்கள், வெள்ளடி கயிறு. ஆரம்ப கட்டத்தில் நமக்கு கிடைக்கல கயிறு வந்து. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இவ்வளோ பெருசு போட்டோம். எத்தனை வருஷம் பாருங்கள், நாலு வருடம் வரைக்கும் தாங்குது பாருங்கள். எப்படி போட்டோம்னா ரெண்டே ரெண்டு பேட்ச் மட்டும் தான் போட்டோம் வெள்ளடி. ஆனால் இப்போ அப்படிலாம் நம்ம போட மாட்டோம், மூணு வெள்ளடி போடுவோம். அப்போ சொன்னோம் ஆரம்பிக்கும் பொழுது, சார் மூணு பேட்ச் நம்ம போட்டோம், அதாவது மூணு கண்ணி போட்டோம்னா ரொம்ப வேலைப்பாடு ஜாஸ்தியாக இருக்கும் சார், எப்படி சார் பண்ணுறது, அதனால் நான் ரெண்டே ரெண்டு போடுறேன். ஏன்னா ஆரம்ப நிலையில் நான் சொல்கிறேன் ரெண்டு மட்டும் போட்டு கொடுக்குறேன் சார் அப்படின்னா, அவரும் ஒத்துக்கிட்டு ரெண்டே ரெண்டு மட்டும் போட்டு எல்லாமே பத்து கிராம் ஈயத்தில் போட்டு கொடுத்தது. இன்றைக்கி ஈயங்கள்லாம் நிறைய சேஞ்சஸ் நடக்குது, ஒவ்வொரு இடத்துல வாங்கும்பொழுது மாறுபாடு இருக்கும். கீழே மட்டும் நம்ம இப்போயே ரெடிமேட் போடுறோம், சிலவங்க கேட்டாங்கன்னா முறுக்கயிறு போடுறோம், அது பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வெள்ளடி கன்னி மட்டும் இருக்கும், பார்த்தா தெரியும். ஸோ அப்போ ஆரம்பிக்கும் பொழுது நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது சில இடர்பாடுகள் இருந்தாலும் அடுத்தடுத்து வாழ்க்கையில் சில முன்னேற்றங்கள் வரும்பொழுது அதுவாக மாறுபடும் அப்படின்றத நம்மளுடைய மூதாதையர்கள் சொல்லியிருப்பாங்க. அதுக்கிணங்க இன்றைக்கி நிறைய நம்ம சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம் நம்மளுடைய வலையில். இன்றைக்கி வந்து ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்டேஜ் நம்ம வந்து நம்ம நல்லதாக கொடுக்கணும்னு நினைக்கிறது காரணமே ஸோ இந்த மாதிரியான மோட்டிவேஷன் தான். நம்மளை நல்லபடியாக ஊக்கப்படுத்துனாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வாழ்க்கையில் மேன்மை பெறலாம். அதை நம்ம அழகுபடுத்தி தெளிவாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா போய் திருடு இல்லாமல் ஏமாற்றாமல் நம்ம தொழில் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம தொழிலில் வெற்றி காணலாம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன ரோல் மாடலாக எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பிஸ்னஸ் வந்து ஃபிஷர்மேனே வந்து என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, ஸோ எப்படி சார் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. கொஞ்சம் நேர்மையாக பண்ணணும். ஏன்னா நான் முதல்ல முதல்ல ஒரு மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தொரு ரூபா ஏமாந்ததையும் நான் வந்து வீடியோவில் போட்டிருப்பேன். நிறைய பேர் அப்புறம் ஐநூறுரூவா இரநூறுவாலாம் சிலவங்க தராமல் விட்டுருப்பாங்க, அது நம்ம விட்டுருவோம். அதுக்கப்புறம் அந்த ஐநூறுரூவாய்க்காக நம்ம உறவெல்லாம் முறிச்சிக்குவாங்க. திடீர்னு ஐநூறுரூவாய்க்கு கம்மி பண்ணிவிட்டு அவங்க ஃபோனே எடுக்க மாட்டாங்க, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறாங்க. ஸோ அவங்களாம் நம்மளை தொடர்பு கொள்ள மாட்டாங்க. இவங்களாம் பார்த்தீங்கன்னா வாக்கு தவற மாட்டாங்க. அன்றைக்கி நம்மளை மோட்டிவேட் பண்ணாங்க, இன்னை வரைக்கும் கொடுக்குறப்ப கேட்டால் என்ன விலையோ அதை கரெக்டாக கொடுத்துருவாங்க. பதிவை பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு.
அப்புறம் இந்த வலையை பற்றி ஒன்றும் தெரியணும் அப்படின்னா நாலே பேட்ச் தான். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு பேட்ச் தான். வலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூன்று அடி தான். ஆனால் நம்ம இப்போ கொடுக்குறது எல்லாமே வந்து ஆறு பேட்ச்சு. ஏன்னா நம்ம இன்னும் பெருசாக கொடுக்கணும், இன்னும் கஸ்டமருக்கு வந்துட்டு நம்ம நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நம்ம தரணும் அப்படின்றதுக்காகவே ஸோ நம்ம வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு புரியும்னு நினைக்கிறேன். நம்ம வலையை வாங்கினவங்க எல்லாருமே பெருமையாக நல்லா சொன்னாங்க. ஸோ கஷ்டம் பார்க்காம நம்ம பண்ணி கொடுக்கும்பொழுது இன்றைக்கி நம்ம அது அடுத்த நிலைப்பாட்டுக்கு கொண்டு போகலாம். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வலையை நான் முடிச்சுட்டு உங்களுக்கு நான் பதிவேற்றம் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். யார் உங்களை உங்கள் தொழிலுக்கு யாராவது உங்களை மோட்டிவேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாக்கா நீங்களுமே கமெண்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம படிச்சிருப்போம், எந்த வேலையில் இருந்தாலும் நமக்கு ஒரு கைத்தொழிலை ஊக்கப்படுத்தி அதை மேன்மைப்படுத்த சொல்கிற ஒரு குரு இருந்தாங்க, இல்லை ஒரு ஊக்கப்படுத்துகிற ஒரு ஆள் இருந்தாங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வரும்பொழுது அவங்கள நம்ம நினைத்து பார்ப்பது வந்து ரொம்ப ஒரு பெருசாக இருக்கும். ஸோ நான் எல்லா பதிவிலுமே சொல்லுவேன், சாமி அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, சாமி எங்கே இருக்குது? இன்றைக்கி நம்ம எந்த துறையில் இருந்தாலும் நம்ம சாமி எங்கே இருக்குன்னு கேட்டால் நம்மளை யார் வந்து நம்மளை ஊக்கப்படுத்தி ஒரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு வராங்களோ அவங்கள தான் நம்ம கடவுளாக சொல்லுவோம். ஸோ அது மாதிரி பெரிய சாமி என்பவரை நான் ஒரு அதிபத்த நாயனாருடைய அருள் படைத்தவர் நினச்சி ஸோ அவருடைய ஆரம்ப கட்டத்துலேருந்து நம்ம இன்றைக்கி கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி. அவரும் அவங்களுடைய குடும்பமும் நல்லா இருக்கணுன்ட்டு அதிபத்த நாயனாரை வேண்டிக்கிறேன். ஸோ அவரால் நம்மளோட ஃபேமிலி இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கோம், அடுத்த நிலைப்பாட்டுக்கு போகிறோம். எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடிஞ்சால் அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலையை பாதுகாக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுங்கள். வாழ்க யோகம், யோகம் இல்லாட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.